வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு பயணத்தில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நாமும் இப்போது salem த்தில் இருக்காங்க. salem புது பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்க. சவுத்துலேருந்து சென்னை மார்க்கமாக போகிறதுக்கு திருச்சி எப்படி மெயின் ஜங்ஷனோ அதே மாதிரி சவுத்துலேருந்து பெங்களூர் மார்க்கமாக போகிறதுக்கு இந்த salem ஒரு மெயின் ஜங்ஷனுங்க. நாம் இப்போது இங்கிருந்து yercadu போகிறோங்க, நம்ம KVG private பஸ்ஸில். இது நம்மளோட முதல் private bus பயணங்க. இந்த பஸ்ஸு செம்மநத்தம் வரைக்கும் போகுதுங்க. ஆனால் yercadu தான் போர்டு போட்டிருக்காங்க. yercadu வரைக்கும் தான் போகுதுன்னு நினைக்கிறேங்க. salem த்துலேருந்துங்க yercaduக்கு 30 கிலோமீட்டருங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் போவான்னு நினைக்கிறேங்க. இந்த yercaud போகிறதுக்குங்க பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயம்புத்தூர் மார்க்கமாக போகிற bus இருக்கு இல்லைங்களா, கோயம்புத்தூர் திருப்பூர் அந்த ட்ராக்கில் தான் நிற்கிதுங்க. அங்கே bus எடுக்க போகிறாங்க. கரெக்டாக 12:15க்கு எடுக்கிறாங்க. பாட்டு வேறு போட்டாங்க.
yercadu என்பது tamilnadu டின் salem மாவட்டத்தில் அமைந்துள்ள கோடை வாழிட நகரமாகும். இது கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் உள்ள சேர்வராயன் மலைத்தொடரில் அமைந்துள்ளது. இந்த ஏற்காடானது கடல் மட்டத்திலிருந்து 5326 அடியும் 1623 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. முன்னதாக ஏரி காடு என்று அழைக்கப்பட்டு மருவி மருவி தற்பொழுது yercadu என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஏற்காடானது ஏழைகளின் ஊட்டி என்று தற்பொழுது அழைக்கப்படுகிறது. இந்த ஏற்காடானது சேலத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து yercadu செல்லும் மலைப்பாதையில் 20 கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளது. ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுக்கும் ஒவ்வொரு பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்பது தனி சிறப்பு. 19ஆம் நூற்றாண்டில் சேலத்தில் தங்கியிருந்த ஆங்கிலேயர்கள் ஏற்காட்டை கண்டறிந்தனர். அப்போதைய salem மாவட்ட ஆட்சித்தலைவர் காக்பர்ன் இங்கு காப்பி செடி, ஆப்பிள் போன்ற பழ வகைகளை அறிமுகப்படுத்தினார். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் yercadu நடுத்தர வர்க்க மக்களுக்கு ஒரு சொர்க்கமாகும். மரங்களின் நிழலும் தென்றலின் சுகமும் வெயிலின் தாக்கத்தையும் மறைத்துவிடும் சூழல் கொண்ட ஏற்காட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை தற்போது அதிகரித்துள்ளது. சுமார் 383 சதுர கிலோமீட்டர் கொண்ட ஏற்காட்டில் இயற்கை எழில் மிகுந்த குன்றும் அதையொட்டி அமைந்துள்ள ஏரியும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் வகையில் உள்ளது. சுமார் 383 சதுர கிலோமீட்டர் கொண்ட ஏற்காட்டில் இயற்கை எழில் மிகுந்த குன்றும் அதையொட்டி அமைந்துள்ள ஏரியும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்திழுக்கிறது. மேலும் இங்கு சிறுவர்கள் விளையாடி மகிழ பூங்காக்களும் இடம்பெற்றுள்ளன.
இங்கு உள்ள கிளியூர் அருவியில் குளித்து மகிழலாம். yercaud ஏரி நிரம்பினால் இந்த அருவியில் தண்ணீர் கொட்டும். கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 5342 அடி உயரத்தில் உள்ள மலைக்கோவில் மிகவும் பழமையான புகழ்பெற்ற கோவிலாகும். இங்குள்ள பக்கோடா முனை என்னுமிடத்திலிருந்து பார்த்தால் கீழே கீழே உள்ள பகுதி மிக அழகாக காட்சியளிக்கிறது. மிக குறைந்த செலவில் பயணம் மேற்கொண்டு நிறைந்த மகிழ்ச்சியை பெறலாம் என்பதே சுற்றுலா பயணிகளின் எண்ணம். இங்கே உள்ள காலநிலை: குளிர்காலம் செப்டம்பர் மாதம் தொடங்கி ஜனவரி மாதங்களில் முடிவுக்கு வரும். குளிர்காலத்தில் மலைகள் மூடுபனி படர்ந்திருக்கும். குளிர்காலத்தில் வெப்பநிலை 12 முதல் 24 டிகிரி செல்சியஸ் ஆகவும் மற்றும் கோடை காலத்தில் 16 முதல் 30 டிகிரி செல்சியஸ் ஆகவும் மழை அளவு 1500 முதல் 2000 மில்லி மீட்டர் ஆகவும் பதிவாகும். விவசாயம் முக்கிய வருமான ஆதாரமாக காபி செடி தோட்டங்கள் உள்ளன. 1820ஆம் ஆண்டு திரு MD Cockburn என்பவரால் காபி செடி ஆப்பிரிக்காவில் இருந்து கொண்டு வரப்பட்டு கிரேஞ்ச் எஸ்டேட்டில் நடவு செய்யப்பட்டது. பலா, நட்சத்திர ஆப்பிள், அத்தி, நீர் ஆப்பிள், பேரி, வாழை, ஆரஞ்சு, கொய்யா, கருப்பு மிளகு, ஏலக்காய் போன்றவை yercaudடில் விளைகின்றன. சந்தன மரம், தேக்கு மற்றும் சில்வர் ஓக் மரங்கள் ஏராளமாக இங்கு உள்ளன. தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள். தேசிய தாவரவியல் பூங்கா yercaudடில் அமைந்துள்ளது. மொத்த பரப்பளவு 18.4 ஹெக்டேர் ஆகும். இந்த தாவரவியல் பூங்காவில் 300 வகையான மரங்களும் 1800 வகையான செடிகளும் உள்ளன. இந்த பூங்கா 1963ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. பூச்சி தின்னும் பிட்சர் தாவரம் இந்த பூங்காவில் வளர்க்கப்படுகிறது. இன்னும் yercaudடின் பல பகுதிகளில் மலைக்காடுகள், விலங்கினங்கள் உள்ளன. காட்டு விலங்குகள், காட்டு எருமை, மான், முயல்கள், நரிகள், கீரிப்பிள்ளை, அணில், கௌதாரி, பாம்புகள், குருவி, பருந்து இங்கு வாழ்கின்றன. yercaud ஐரோப்பியர்களின் கோடைகால மலை வாழிடங்களில் ஒன்றாக 1862ஆம் ஆண்டு ஆங்கில அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டது. அப்போதைய இராணுவ அதிகாரியாக இருந்த டக்ளஸ் மில்டன் சென்னை மாகாண அரசிடம் பரிந்துரைத்தார். அப்பரிந்துரையில் ஐரோப்பியர்கள் வருகையால் yercaud என்ற மலைவாழிடம் கோடை வாழிடமாக வளர்ந்துள்ளதை விளக்கியிருந்தார். அதன் பிறகு 1863ஆம் ஆண்டு சேர்வராய மலைப்பகுதியில் இருந்த 30 முக்கிய சுற்றுலா இடங்களை ஆங்கில அரசு வெளியிட்டது. இந்த அறிவிப்பால் உலகில் பல நாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் yercaudக்கு அதிகமாக வரத் தொடங்கினர். yercaud ஏரி. மரகத ஏரி என்று அழைக்கப்படும் இந்த yercaud ஏரி tamilnaduல் உள்ள மலைகளில் தானாக உருவான ஏரிகள் ஒன்றாகும். ஏரியின் நடுவில் ஓர் நீரூற்றும் அமைந்துள்ளது. ஏரியின் அருகே அண்ணா பூங்கா அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் ஜப்பான் தோட்டக்கலையை பின்பற்றி ஒரு சிறிய பூங்காவும் அமைந்துள்ளது. மே மாதம் இங்கு மலர் கண்காட்சியும் நடைபெறும் என்பது சிறப்பு அம்சம்.
Ladies seat. ஏற்காட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த இடம். இங்கிருந்து தொலைநோக்கி மூலம் salem மாநகரை கண்டு ரசிக்கலாம். இரவு நேரங்களில் மலையிலிருந்து salem மாநகரம் ஒளி வெள்ளத்தில் சொலிப்பதையும் காணலாம். வானிலை சரியாக இருந்தால் இங்கிருந்து மேட்டூர் அணையையும் கூட கண்டுகளிக்க முடியும். ஏற்காட்டிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் கிளியூர் அருவி அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் தண்ணீர் அதிக கொட்டும் நேரத்தில் இங்கு செல்வது சிறந்தது. பகோடா பாயிண்ட். இங்கிருந்து salem மாநகரை காணலாம். மேலும் இங்கிருந்து காக்கம்பாடி என்னும் கிராமத்தையும் காண முடியும். இங்கு வாழ்ந்த மக்கள் இங்கு கற்களால் ஒரு ராமர் கோவிலை கட்டியுள்ளன. yercadu என்றால் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒன்று. மலை உச்சியில் அடுக்கடுக்காக சேர்வராயன் கோவில் அமைந்துள்ளது. ஒரு மெல்லிய குகையில் அமைந்துள்ள இக்கோவில் தேவி காவேரிக்கும் சேர்வராயன் கடவுளுக்கும் கட்டப்பட்டுள்ளது. ஏற்காட்டிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் கரடியூர் காட்சிமுனை அமைந்துள்ளது. ஏற்காட்டிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நாகலூர் என்ற கிராமத்தில் அருள்மிகு லலிதா திரிபுரி சுந்தரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. நல்லூர் அருவி. ஏற்காட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் நல்லூர் என்கிற கிராமத்தில் இவ்வருவி அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் தண்ணீர் அதிகம் கொட்டும் நேரத்தில் இங்கு செல்வது சிறப்பு. மக்கள் தொகை. ஏற்காட்டில் வாழும் மக்கள் தொகையில் 24.4% பழங்குடியின மக்கள் வாழ்கின்றனர். கோடை விழா. கோடை விழா மே மாதத்தில் 7 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் மலர் கண்காட்சி, நாய் கண்காட்சி, மூலிகை கண்காட்சி மற்றும் படகு போட்டிகள் நடைபெறுகிறது. போக்குவரத்து. சேலத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் yercadu உள்ளது. சேலத்தில் இருந்து நாள் முழுவதும் ஏற்காட்டிற்கு சென்று வர பேருந்து வசதிகள் உள்ளன. சேலத்திலிருந்து yercadu சென்று வர 2 வழி சாலைகள் உள்ளன. 1 salem korimedu அடிவாரம் yercadu. 2 salem Ayothipattinam Kuppanur Kottacheri yercadu என 2 வழித்தடங்கள் உள்ளன. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டிற்கு குறைந்த செலவில் குடும்பத்தோடு சுற்றுலா சென்று மகிழலாம். Welcome to Yercaud. Yercaud தங்களை இனிதே வரவேற்கிறது.
வெறும் 26 ரூபாய்க்கு சொர்க்கங்க. 26 ரூபாய்க்கு என்ஜாய் பண்ணால் இங்கே கிளம்பி வந்துடுங்க. சேலத்துலேருந்து வெறும் 26 ரூபா தாங்க. மினி ஊட்டி. போட் ஹவுஸ் இருக்குது, park இருக்குது, நிறைய சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குதுங்க. சரிங்க, இத்துடன் நம்ம பயணத்தை முடிச்சுக்கலாம். பயணம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட சேர்த்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற video உங்களுக்கு தெரிய வரும். மற்றும் ஒரு நல்லது ஒரு பயணத்தில் சந்திக்கும் வரை தாங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம். அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சிங்களா? கிடையவே கிடையாது. இனிமேல் தான் சீனே இருக்குது. பஸ்ஸில் வேறு பாட்டு போட்டாங்க. அதாவது நேச்சர் சவுண்டு கொடுக்க முடியலங்க. எனக்கு அதான் வருத்தம். நிறையா இடம் மிஸ் ஆயிடுச்சிங்க, கவர் பண்ண முடியல. அது திரும்ப போகிறப்பயாவது கவர் பண்ணுறோம். கவர் பண்ணிவிட்டு அந்த வளைவுகள்லாம் நிறைய மிஸ் ஆயிடுச்சிங்க. அதுவும் இல்லாமல் வளைவுகளில் நிறையா, அதாவது 20 வளைவில் ஒவ்வொருத்தங்க பேர் எழுதி வச்சுருக்காங்க. அதை கவர் பண்ணி சேலத்தில் இந்த விழாக்கை முடிக்கிறோங்க.
20வது ஹேர்பின் பெண்டுங்க, இளங்கோவடிகள் வளைவு.
19வது ஹேர்பின் பண்ணுங்க, பரணர் வளைவுங்க.
பேர் அலைஞ்சே இருக்குது. 17வது வளைவு திருவள்ளுவர் வளைவுங்க. இதுக்காக தாங்க மெயினாக ரிட்டனில் வந்து எடுக்கிறேன். பாரதியார் வளைவு 16வது பெண்டு. கம்பர் வளைவு 15. ஔவையார் வளைவுங்க 14.
கரிகால சோழன் வளைவுங்க 13.
என்னது மறைச்சிட்டாங்கப்பா, ஒன்றும் தெரில, பேர் தெரில. இங்கே பாருங்க, மேலேருந்து salem பார்க்குறப்போ எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு.
salem செங்குட்டுவன் வளைவு 11வது வளைவு. இங்கே காணும், இடிச்சு போட்டாங்க.
வள்ளல் பாரி வளைவு 9ங்க.
ஒரு காருக்காரன் அந்த இடத்துல நிறுத்தி வைக்க போவேன்.
வள்ளல் பாரி வளைவு. இது
வீரபாண்டிய கட்டபொம்மங்க வளைவு 7. ஆறாவது வளைவு வேலு நாச்சியார் வளைவுங்க. அழிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. சுப்பிரமணிய சிவா வளைவு 5. தியாகச்செம்மல். நாலாவது வளைவு வ.உ. சிதம்பரம் வளைவு கப்பலோட்டிய தமிழர். வீரன் வாஞ்சிநாதன் வளைவு 3. மூணாவது ஏர்பின் பண்ணுற வீரன் வாஞ்சிநாதன் வளைவுங்க. நல்லா இருக்குல்ல? ஒவ்வொரு பெண்டுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. திருப்பூர் குமரன் வளைவு 2. தீரன் சின்னமலை வளைவுங்க முதலாவது பெண்டு. Okay done. Full டிராஃபிக்காக இருக்குது. போகிறோமாங்க.
போய் அப்படியே போயிரு. வாங்க, நம்ம பஸ் எல்லாம் ரெடியா இருக்கு, வாங்க இறங்கிக்கலாம்.
இருங்க ஐயா, என்ன
அப்படியே அப்படியே ஓரமா விட இதுலயே கேப்ல.
சரிங்க. அதாவது போகிறப்ப ஒரு சிலது மிஸ் ஆயிடுச்சுங்க. சைடில் எடுக்க முடியல, இந்த பெண்டில் வளைவில் எடுக்க முடியல. அதை திருப்திப்படுத்துறதுக்காகவே ரிட்டனு அப்படியே கண்டினியூ பண்ணதுங்க. நம்ம salem கிளம்புனது salem வந்து இறங்கியாச்சுங்க. நம்ம இதோட இந்த பயணத்தை முடிச்சுக்கலாங்க. இந்த பயணம் முடித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட சேர்ந்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற video உங்களுக்கு தெரிய வரும். மற்றும் ஒரு நல்லதொரு பயணத்தில் சந்திக்கும் வரை தாங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம். நன்றி, வணக்கம்.